வணக்கம் நண்பர்களே. சோனியா காந்தி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷிம்லாவில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அடிக்கடி அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. குறிப்பாக அந்த உடல்நிலை சரியில்லாத காலகட்டங்கள்ல அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிற நேரத்தெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நேரம் மற்றும் காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு நாட்டுக்கு எதிராகவோ இல்லை நாட்டில் ஒரு சலசலப்பை உண்டு செய்ய பண்ணுற மாதிரியோ நடந்திருக்கு. இது வந்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு. இது நான் சொல்லலை, பல பேர் கணிச்சு இதெல்லாம் அப்படியே குறிப்பெடுத்து கோர்வையாக எழுதி வச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரசினுடைய லோக்சபாவின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் எப்பப்பெல்லாம் வெளிநாடு போயிட்டு வராரோ அப்பையும் இந்த நாட்டுக்கு எதிராக சில செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதையும் அவங்க குறிப்பா வச்சு செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க, எல்லாம் குறிப்பெடுத்து வச்சிருக்காங்க. சரி, இப்போ என்ன சார், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபைன், வெரி குட், ஓகே, எடுத்துட்டு வரட்டும், நல்லபடியாக வந்தால் சரி. இந்த நேரத்துல தான் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு ஒரு ஹிந்தி சேனல், அந்த சேனலுக்கு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர், முக்கியமான தலைவர் பவன் கேரா, அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பேட்டியாளர் வந்து கேள்வி கேட்கிறார், rahul gandhi எப்போது பிரதம மந்திரி ஆவார் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பவன் கேரா உடனடியாக பதில் சொல்றாரு. என்ன அப்படின்னா, இப்பதான் இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுவார். கொஞ்ச நாள்னா எப்ப, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாலே அவர் பிரதமர் ஆயிடுவார் அப்படிங்கிறாரு. ஜெயிக்கவே இல்லையே, தேர்தலில் அவங்களுக்கு நம்பர் இல்லையே அப்படின்னா அதை கேட்கிறாரு. உண்மையாவா சொல்றீங்க? கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள rahul gandhi பிரதம மந்திரியா ஆகிவிடுவாரா அப்படின்னு கேட்கறதுக்கு பவன் கேரா ஆணித்தரமான பதில் சொல்றாரு. கண்டிப்பாக ஆவார், அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறார். எந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கலக்கமா இருக்கு. எந்த மாதிரி டூல் கிட்ட கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கலக்கமான இதுவாகவே இருக்கு. ஒன்னும் அரசு உளவுத்துறையை வச்சு என்ன ஏது நடக்கும் ஏது நடக்கும்னு ஒரு அனுமானத்துக்கு கண்டிப்பா வந்திருப்பாங்க. பொதுமக்களாகிய நமக்கு அது இன்னும் வரல. அது ஒரு முக்கியமான பாயிண்டா பார்க்கணும். இந்த சமயத்துல எதை நம்ம கவனிக்கிறோம்னா, இந்த பவன் கேரா சொல்றதை வந்து அவ்வளவு ஈஸியா நம்ம கடந்து போக முடியாது, சுலபமா கடந்து போக முடியாது. உள்ளர்த்தம் ஏதோ இருக்கு இதுல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் வந்து ஷீலா தீட்சித் அவர்கள் இப்ப முன்னாள் முதலமைச்சரா டெல்லியில இருந்தபோது அவங்களுக்கு எடுபடியா இருந்தார். இன்னைக்கு அவர் ராகுல் காந்திக்கு எடுபடியா இருக்கார். இது தெள்ள தெளிவா தெரிஞ்சதுதான். அவரை வந்து சொல்ல வச்சிருக்காங்களா? யாரு சொல்ல வச்சிருப்பாங்க? எந்த காரணத்துக்காக சொல்ல வச்சிருப்பாங்க? எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள் பின்புலத்துல இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது எப்ப வெடிக்க போகுது, இதையெல்லாம் வந்து அனுமானமா நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். குறிப்பா கவனிங்க, இந்த நேர காலகட்டத்துலதான் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கனடாவில் நடக்கக்கூடிய ஜி செவன் மாநாட்டுக்கு மோடி அவர்கள் போக போறார். அதுக்கு பஞ்சாப் பிரிவினைவாதத்தை முன்னெடுத்து பேசக்கூடிய பல முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய இயக்கங்கள் ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. அறிவிப்புங்கிறத விட நன்றி தெரிவிச்சிருக்காங்க கனடியன் பிரைம் மினிஸ்டர் மார்க் கிரானிக்கு. ரொம்ப நன்றி, மோடியை கனடாவுக்கு வரவழைச்சிருக்கீங்க, இன்விடேஷன் கொடுத்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பழி வாங்குறதுக்கு பாரத பிரதமரை இல்லாமல் செய்து விடுவோம். போன வீடியோல கிளியரா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பவன் கேரா வந்து இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி rahul gandhi பிரதம மந்திரியாக ஆகி விடுவார். ஏன்னா மோடியால மற்ற எல்லோரையும் அனுசரிச்சு அவரால் போக முடியல. இத்தனைக்கும் அவர் தான் சொல்றாரு சப்கா சாத் அப்படிங்கிறது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்நேரமும் எப்பொழுதுமே இந்துக்களுக்கு எதிரான பார்ட்டியா தான். ஒரு சின்ன ஒரே ஒரு டீவியேஷன் மட்டும் இங்க எல்லாம் பெருசா மொழி மொழி மொழின்னு பேசுறாங்க இல்லையா? கர்நாடகால பாருங்க என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத. சின்ன விஷயம், கன்னடத்துல தான் பேசணும், கன்னடத்துல தான் எழுதணும், கன்னடத்துல தான் போர்டு வைக்கணும், கன்னடம் தான் பெருசு. இப்ப கூட ஒரு ராஜ்யசபா எம்பி வேற மாட்டிக்கிட்டு இருக்காரு அதுல கன்னடத்தை பத்தி பேசிட்டு. எல்லாம் நமக்கு தெரிஞ்சதான். ஆனா உருது மொழியை முன்னெடுத்து வளர்ப்பதற்காக பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட தொகை நூறு கோடி. அதே கன்னட மொழியை வளர்த்தெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை வெறும் நான்கு புள்ளி ஐந்து கோடி தான். இதுதான் அவங்களுடைய மொழிப்பற்று. இதுதான் அவங்க இந்த நாட்டுல இருக்கிற பெரும்பான்மையோருக்கு செய்யக்கூடிய உதவிகள், நலன்கள். தெள்ள தெளிவா தெரியுது. சோ இவர் சொல்றாரு மோடியால, யாரு பவன் கேரா இன்டர்வியூல சொல்றாரு நேரம் காணல்ல, மோடியால எல்லாரையும் அனுசரிச்சே போக முடியல, பிரிவினைவாத கட்சி, மதவாத கட்சி அப்படி இப்படிலாம் அந்த இன்டர்வியூல சொல்லிட்டு அதனால அவர் விரைவில் தூக்கி எறியப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை அனுப்பிட்டு rahul gandhi தான் பிரைம் மினிஸ்டர். rahul gandhi வேணா சந்தோஷமா இருக்கலாம், ஆஹா என்ன பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவேன்னு ஒருத்தர் நம்மளுடைய அடிவருடி சொல்லியிருக்காருன்னு சந்தோஷத்துல வேணா இருக்கலாம். மோடி விட்டுருவாங்களா? சோ நம்ம பார்த்தோம், பிரிவினைவாதிகள் ஒரு பக்கம் பேசுறாங்க, அவங்களுக்கு பின்புலத்துல யார் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஎஸ்னுடைய டீப் ஸ்டேட் இருக்கும், சிஐஏ இருக்கும், பாகிஸ்தான் இருக்கும், அதனுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பலர் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய பலரும் அதற்கு உதவி செய்வாங்க. இதை தவிர ஏற்கனவே சைனா இந்தியா மேல கடுப்பா இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல போட்டு பார்த்துட்டோம் நம்ம அவங்கள. அவங்களுடைய பல இராணுவ தளவாங்கடாங்க எல்லாம் கயலாங்கடன்ற மாதிரி நம்ம நிரூபிச்சிருக்கோம். இருக்கலாம், சக்தி இருக்கலாம், இருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு அது யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டோமா இல்லையா? தாய்வான் ஒரே குஷியில இருக்காங்க, ஆஹா அப்படின்னு. ஆபரேஷன் சிந்தூர் வந்து நீங்க எப்படி நடத்துறீங்க, சைனாவுடைய இராணுவ தளவாடங்களுக்கு எதிர்த்து நீங்க எப்படி போரிடுறீங்க நாங்க பார்க்கணும்னு பார்வையாளர்களாக நாங்க தாய்வான்ல இருந்து இந்தியாவுக்கு வரோம்னு சொல்லியிருந்தவங்க பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சு இங்க வர்றதுக்குள்ள ஆட்டம் க்ளோஸ், ஒரே குஷியில இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில. அதனால சைனாவுக்கு நம்ம மேல கோபம், சைனாவினுடைய பங்கெடுப்பும் இதுல இருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இது எல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்க்கும்போது மோடிக்கு எதிரான, பாரத பிரதமர் மோடிக்கு எதிரான பல சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இது வந்து எப்ப வெடிக்கும் எப்ப வெளியே வரும்ன்றது தெரியாது. சில சமயம் என்ன ஆகும்னா, இந்த உளவுத்துறை இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க, இது பரவலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்ன போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பிளான் ஏவை மாத்திட்டு பிளான் பி பிளான் சின்னு வச்சிருப்பாங்க. அதை எதையாவது முன்னெடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சரி, இதை எங்க சார் இன்னொரு மாதிரி உதர் உறுதிப்படுத்த முடியுமா அவங்களால அப்படின்னா, அதுக்கு இன்னொரு ஆதாரத்தை நான் தரேன். நான் அது என்ன அப்படின்னா, அவங்க பேரு சாரா ஆடம். இந்த சாரா ஆடம் வந்து முன்னாள் சிஐஏவினுடைய எக்ஸிகியூட்டிவ். தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை அப்படியே படிக்கிறேன், நீங்க கேளுங்க. You get the biggest attack that India will ever see on its soil is being planned in Afghanistan. Good luck with that. Go and எஃப்ங்கிற வேர்டை ஆரம்பிக்கிற வேர்டை யூஸ் பண்ணிருக்காங்க. Your self அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்தியா மிக மிக கடுமையான ஒரு தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இது ஆப்கானிஸ்தான்ல முன்னெடுக்கப்பட்டுள்ளது, அங்க வந்து திட்டமிடப்பட்டுள்ளது. உங்க சரித்திரத்திலே இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நீங்க பார்க்க முடியாது, ஒழியுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையும் யூஸ் பண்ணி அந்த அம்மா பதிவிட்டு இருக்காங்க. இது எக்ஸ் தளத்துல இப்ப வந்திருக்கு, ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னால பதிவிடப்பட்டது. அப்பனா எல்லாரும் கூட்டு சேர்ந்திருக்காங்க. சதி திட்டம் ஆல்ரெடி தீட்டியாச்சு, எதையோ முன்னெடுத்து கண்டிப்பா செய்ய போறாங்க. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு இந்த தகவல் எல்லாம் வந்த உடனே நான் சொன்ன மாதிரி இது பரவலா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா பிளான் பி ஏதாவது பிளான் சியோ எதையோ கையில எடுத்து செய்வாங்கன்றதுதான். சாதாரணமா இந்த மாதிரி இருக்கிற அதிகாரிகள்லாம் சட்டு புட்டுன்னு தனக்கு ஏதோ தோணுச்சு வாயில வந்து அதை பேசுறது பேச மாட்டாங்க. ஏன்னா உளவுத்துறை ஏஜென்ட் எல்லாமே ரொம்ப டைட் லிப்டா இருப்பாங்க, கமுக்கமா இருப்பாங்க, அமைதியா வேலை செய்வாங்க. புன்முறுவலோ தான் வாய, அதாவது முகத்துல புன்முறுவல், உள்ளத்துல கொடூரம் இருக்கும். அந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க. ஆனா இதை ஓப்பனா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறதான் எனக்கு படுது பர்சனலா. இந்த சமயத்துல நம்ம வந்து என்ன பண்றோம், இது நாள் வரைக்கும் கண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், மோடிக்கு வந்து தைரியமே இல்லை, போர் கண்டினியூ பண்ணிட்டா ஒரு வழியா பாகிஸ்தானை நிர்மூலமாக்கியிருக்கணும் அப்படிங்கிறோம். அவர் வந்து ஒரு கோழை மாதிரி போரை திரும்பி வந்துட்டாரு, நிறுத்தியிருக்க கூடாது அப்படிங்கிறோம். எதிர்கட்சியில இருக்கிற பல புல்லுருவிகள், இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்க, கண்ணாப்புடான்னு பேசுறவங்க, நரேந்தர் சரே சரண்டர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பத்தி கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம ஒரு மோடியை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டும் கேலி பண்ணிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் இருக்கோம். இதுல மிக மிக அதிகமான பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுமக்கள் மற்றும் விவரம் தெரிஞ்சவங்க, படிச்சவங்க எல்லாருமே என்ன பா சொல்றாங்கன்னா, என்ன அப்படியே எதுக்காக வந்து இங்க சட்டத்துக்கு புறம்பாக இந்தியாவில குடியேறி இருக்கவங்களை எப்படி நீ வந்து விட்டு வச்சிருப்ப? எல்லாரையும் பிடிச்சி ட்ரக் லோடுல ஏத்தி அனுப்பி கொண்டு போய் பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான்லயும் கொண்டு போய் தள்ளிட்டு வர வேண்டியதானே அப்படின்னா முடியாது. லாஸ் ஏஞ்சலிஸ்ல இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இன்னைக்கு எந்த லெவலுக்கு போயிருக்காங்க, கொழுந்து விட்டு எரியுதுங்க. உண்மையா சொல்லணும், போலீஸ் வெஹிக்கிள் எல்லாமே கொழுந்து விட்டு எரியுது, ப்ராப்பர்ட்டி அடித்து நொறுக்கப்படுகிறது. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஆஸ்திரேலியால இருந்து நியூஸ் நைன் அப்படின்னு ஒரு சேனல், அது முன்னாடி சேனல் நைன் இருந்தது, ரொம்ப ஃபேமஸ் கிரிக்கெட் போட்டிலாம் நடத்துவாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு நடக்கிற ஐபிஎல் போட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னோடி வந்து ஆஸ்திரேலியா தான். அந்த சேனல் நைன் நடத்திய போட்டி தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, அந்த சேனல் நைன்ல வந்திருக்கிறவங்க ஒரு பெண்மணி ரிப்போர்ட்டர், அவங்க வந்து லாஸ் ஏஞ்சலிஸ்லயும் கலிபோர்னியாலையும் சுத்திக்கிட்டு இது மாதிரி எடுத்து ரப்பர் புல்லட்டால அடி வாங்கியிருக்காங்க. அப்படியே கால் நோண்டிக்கிட்டு நடந்துக்கிட்டு வரோம், வீடியோலாம் வந்திருக்கு. எல்லாம் ஒரே சண்டை சச்சரவு பயங்கரமா இருக்கு. எதனால காரணம்? இல்லீகல் மைக்ரன்ஸை டீபோர்ட் பண்ணு. ஐயா, நீங்கெல்லாம் தவறாக குடியேறினவங்க, உங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புறோம்னு சில முன்னெடுப்புகளை செஞ்சதுக்கு. அப்கோர்ஸ் இதுல என்ன மாதிரி நம்ம பார்க்கணும்னா, ட்ரம்ப்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே நீ ஜெர்க் ரியாக்ஷன் அப்படின்னாங்க. எடுத்தேன் கவிழ்த்தங்கிற மாதிரி அவர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட முடிவுகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி முடிவை எடுக்காம ஒரு நல்ல மன முதிர்ச்சி, அறிவு முதிர்ச்சியோட எதிர்பார்ப்புகளை வச்சு இந்தியாவில் எந்த விதமான பெருமளவிலான பாதிப்பு எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுமையாக ஒரு ஆக்டிவிட்டி எப்படி ட்ரம்ப் கையில எடுத்தாரோ அந்த மாதிரி இந்தியாவில செஞ்சிருந்தால் நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க அந்த மாதிரி ஒரு போராட்டம் வெடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கண்டிப்பாக முன்னெடுப்பாங்க. பாகிஸ்தான் ஒரு பக்கம் கிளப்பி விடும், முகமது யூனுஸ் சும்மா இருக்க மாட்டாரு, அவரு வந்து அப்படியே கைப்பாவை தான். நாலு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ கிட்ட மாட்டிட்டு இருக்காரு, அமெரிக்காவின் சிஐஏ கிட்ட மாட்டிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் சைனா கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதை தவிர பங்களாதேஷ்லேயே இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் கையில மாட்டிட்டு இருக்காரு. நாலு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் தூண்டுதல் செய்ய மாட்டார்? இங்க ஏன் மிகப்பெரிய அளவுல போராட்டங்களும் ஊர்வலங்களும் வெடிக்காது? பொது சொத்துக்கள் நாசமாகும். எப்படி கண்ட்ரோல் பண்றோம்? அதனாலதான் மோடி வந்து அது சிஏஏ போராட்டமா இருக்கட்டும், விவசாயிகள் போராட்டம், என்ஆர்சி போராட்டமா, எதுவா வேணாலும் இருக்கட்டும், என்ன திறமையா, அதாவது ஒரு முதிர்ச்சியோட அரசியல் சாணக்கியத்தனம் அப்படின்னாங்களோ அந்த மாதிரி எல்லாத்தையும் கையாண்டு ஒரு மாதிரி நிலைமையை கட்டுக்குள்ளேயே வச்சிருந்து இந்திய மக்கள் பெருமளவில் பாதிப்பு அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. உங்களுக்குலாம் சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன், கர்ஃபியூலாம் போட்டாங்கன்னா பால் தண்ணி கூட வாங்க முடியாதுங்க, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு மணி நேரம் கேப்பு கொடுப்பாங்க, ஓடி போய் பால் வாங்கிட்டு கூட கலவரம் வெடிச்சிடலாம் திருப்பி. அதுல இருந்துலாம் நம்ம சந்தோஷமா நிம்மதியா சௌரியமா இருக்கோங்கிறத ஒரு நிமிஷம் மனசுல யோஜனை பண்ணுங்க. ட்ரம்ப் மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்ய முடியாது. ட்ரம்ப் பத்தி என்னன்னா, சில பேர்லாம் பதிவுல போடுறீங்க, நான் வந்து முதல்ல ட்ரம்ப் ஆதரிச்சேன், இப்ப எதிர்த்து பேசுறேன். எதிர்த்து பேசல, அவருடைய ஸ்டாண்ட் மாறுது. முன்ன இருந்த அவருடைய ஸ்டாண்ட் என்ன, இப்ப அவருடைய முன்னெடுப்புகள் என்ன அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது இது சரியில்லைன்னும் போது அது சரியில்லைன்னு சொல்றோம். அது முன்ன இருந்து இருந்த நடவடிக்கைகள் சரியா இருந்த போது சரியா இருந்ததுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். ட்ரம்ப் எனக்கு என்ன உறவினரா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அந்த மாதிரி. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ட்ரம்ப்பை பத்தி உலகத்துல இருக்கிற பல ஜியோ பொலிட்டிக்ஷியன்ஸும் வல்லுநர்களும் எல்லாருமே அதே மாதிரி டிஃபென்ஸ் அதை பத்தி எல்லாம் பேசுறவங்க எல்லாம் ஒரு பாயிண்ட் முக்கியமா ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு ஆதரவான இதுவா பாசிட்டிவ் பாயிண்டா எதை சொல்றாங்கன்னா, அவர் போரை விரும்பக்கூடிய ஆள் கிடையாது. ரெண்டாவது அவர் ஒரு நேஷனலிஸ்ட், அவர் ஒரு பிசினஸ் மேன், அவ்வளவுதான். அரசியல்ல முதிர்ச்சி இல்லாத ஒரு business man, is not a statesman, is only a business man. ஏதோ பிரசிடென்ட் ஆயிட்டார். ஸோ இந்த மாதிரி பல, குறிப்பா நான் எதை வந்து ரொம்ப I mean the connect the dots, read in between the line அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்றது, பவன் கேராவோட இன்டர்வியூ இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே இவர் வருவாரு அப்படிங்கிறாரு, அது ஒரு முக்கியமான பாயிண்டா படுது. அதோட கனெக்ட் பண்ணும்போது பஞ்சாப் பிரிவினைவாதிகளுடைய ஸ்டேட்மெண்ட், அதுக்கு அடுத்தது இந்த சாரா ஆடம் முன்னாள் சிஐஏனுடைய அதிகாரி, இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பாரத பிரதமருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது, இந்திய நாட்டுக்குமே ஒரு மிகப்பெரிய போராட்டமோ ஏதோ ஒண்ணு காத்திருக்குங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஃபர்தரா மேற்கொண்டு விஷயங்கள் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவு.